ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், எச்சரிக்கப்படுகிறேன், அன்றியும் அவைகளால் உமது அடியேன் எச்சரிக்கப்படுகிறேன், அவைகளை கைக்கொள்ளுகிறதுனால் மிகுந்த பலன் உண்டு. சங்கீதம் 19வது அதிகாரம் 11வது வசனம். அமெரிக்காவின் கலிபோர்னியா மாநிலத்தில் யோஸ்மைட் தேசிய பூங்கா உள்ளது. அதற்கு உள்ளே ஒரு அழகான நீர்வீழ்ச்சி உள்ளது. அது கீழே தண்ணீர் தடாகத்தில் 2425 அடி உயர மலை உச்சியிலிருந்து விழுகின்றது. நேராக தடாகத்தில் விழாமல் இடையில் 2 இடங்களில் விழுந்து பின்னர் கீழ் தடாகத்தில் விழுந்து ஆறாக ஓடும். மலை உச்சியை சென்றடைந்து நீர்வீழ்ச்சியை பார்க்க சுமார் 5.6 கிலோமீட்டர் தூரம் மலை ஏற வேண்டும். ஆனால் கடைசியாக கீழிருந்து விழும் நீர்வீழ்ச்சி 320 அடி உயரத்தில் உள்ளது. அதை சென்றடைய 2.5 கிலோமீட்டர் தூரம் மலையேற வேண்டும். அங்கே நீர்வீழ்ச்சியை பார்ப்பதற்கான பார்வையாளர்கள் இடம் உள்ளது. அநேகர் அந்த இடத்திற்கு சென்று பொழுதை கழித்துவிட்டு வருவர். குறிப்பிட்ட தூரம் வரை சென்றுதான் நீர்வீழ்ச்சியில் குளிக்க முடியும். அதற்கப்பால் சென்றால் வழுக்கு பாறைகளும் பிடிப்பதற்கு ஒன்றுமில்லாததாலும் வழுக்கி கீழே விழுந்துவிட வாய்ப்புகள் உள்ளன. எனவே அப்பகுதிக்கு மக்கள் செல்லாதபடி இரும்பிலான தடுப்பு வேலியும் அதை தாண்டி செல்லக்கூடாது என்று பல மொழிகளில் எச்சரிக்கை பலகையும் வைக்கப்பட்டுள்ளது. 2011ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 19ஆம் தேதி அந்த இடத்தில் சுமார் 100 பார்வையாளர்கள் கூடியிருந்தனர். அச்சமயம் எச்சரிக்கை அறிவிப்புகளை மீறி டேவிட், ரமினா, யாக்கோபு என்ற 3 வாலிபர்கள் தடுப்பு வேலிகளை தாண்டி சென்றனர். அங்கிருந்தவர்கள் அவர்களை சத்தமிட்டு எச்சரித்தனர். அதை அவர்கள் கேட்காமல் போனதினால் திரும்பி வந்து விடுமாறு கெஞ்சினர். அதற்கும் அவர்கள் செவி மடுக்கவில்லை. சிறிது நேரத்தில் அவர்கள் மூவரும் வழுக்கி விழுந்து நீர்வீழ்ச்சியில் இழுத்து செல்லப்பட்டு 320 அடி உயரத்திலிருந்து கீழே விழுந்தனர். பின்னர் 20க்கும் அதிகமானோர் அவர்களது சடலத்தை தேடினர். ஆனால் கிடைக்காமலேயே போய்விட்டது.
வாழ்க்கையில் பல எச்சரிப்புகள் நமக்கு தரப்படுகின்றன. சில நேரங்களில் நாம் குறிப்பிட்ட எல்லையை தாண்டும் பொழுது நம்மை நேசிப்பவர்கள் நம்மிடம் கெஞ்சுகிறார்கள். அதையும் அசட்டை செய்து மீறி தன் இஷ்டம் போல் செல்லும்போது எத்தனையோ பேர் ஆவிக்குரிய சீரழிவையும் வாழ்க்கையை தொலைத்தும் விட்டிருக்கின்றனர். எச்சரிப்புகள் அனைத்தும் நம்மை பாதுகாக்கவே ஏற்படுத்தப்பட்டுள்ளன. அவைகளை கை கொள்ளுகிறதுனால் மிகுந்த பலனுண்டு. இதை எத்தனை பேர் உணர்கின்றார்கள்? எச்சரிப்புகளுக்கு மதிப்பு கொடுப்போமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.